ஐயாயிரம் பேரு தான் வரணும். ஐநூறு ஐநூறு பேரா தான் உள்ள அனுப்புவோம். ஐநூறு பேத்துக்கு ஒரு பட்டி. அந்த பட்டியை தாண்டி எந்த பட்டியும் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிடக்கூடாது. ஐயாயிரம் பேத்த தாண்டி ஒரு ஆள் எச்சா வந்தா கூட உள்ள தூக்கி வச்சிருவோம். எவன் எவன் வராங்கிற டோட்டல் டீட்டெயில்ஸும் நம்ம கிட்ட கொடுத்துடணும். வர ஒவ்வொருத்தனும் எப்படி நடந்துக்கணும்னு நீங்க தான் சொல்லி கொடுத்துக்கணும். வந்த யாராவது ஒருத்தங்க டிசிப்ளினை தாண்டினாங்கன்னா எல்லா பொறுப்பும் நீங்க தான் ஏத்துக்கணும். தண்ணி கொடுக்க மாட்டோம், லைட்டு கொடுக்க மாட்டோம், இப்படி எதையும் பண்ண மாட்டோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஆள் கூட வரக்கூடாது, எல்லாத்தையும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிரு. செக் போஸ்ட தாண்டி எவனாவது வரான் அப்படின்னு தெரிஞ்சது அவ்வளவுதான் மனசுல வச்சுக்க. ஏங்க, ஒரு கட்சியோட கூட்டத்துக்கு இவ்வளவு கட்டுப்பாடு போடுவீங்களா? எல்லாமே புதுசு புதுசால இருக்கு. ஏன் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் வந்துட்டா இப்ப என்ன தப்பு? என்ன தப்பு நடந்ததுன்னு சொல்லுங்க. ஏன் உங்ககிட்ட ஐயாயிரம் பேர்த்த கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு தான் போலீஸ் இருக்கா? ஓ, போலீஸே கொடுக்க மாட்டீங்களா? இவங்களே இவங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணுமா? ஆட, அந்த பாண்டிச்சேரியில தான் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேத்துக்கு மேல வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஐயாயிரம் பேத்துக்கு எதுக்கு போலீஸ்? எவ்வளவு கண்டிஷன் போட்டதுக்கு அப்புறமும் இதையெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லி ஒரு கட்சி, அந்த கட்சி பேரு பாவேகா, பாண்டிச்சேரி வெற்றி கழகம். அந்த பாவேகா இப்ப என்ன பண்ணிருக்குன்னா, ஐயா நீங்க எத்தனை கண்டிஷன் போட்டாலும் அதை எல்லாத்தையும் நாங்க கண்டிஷனா ஏத்துக்கணும், ஒரு கண்டிஷனை கூட மாத்தி சொல்லி நாங்க கேட்க மாட்டோம், அரசாங்கமா பார்த்து என்ன சொல்லுதோ அதை தாண்டி ஒரு ஸ்டெப்பு கூட எச்சா எடுத்து வைக்க மாட்டோம். ஆனா அந்த ஐயாயிரம் பேர் மட்டும் இல்லைங்க, மேடையில இருக்கிற அந்த அஞ்சு பேரும் அப்படித்தான் இருப்போம். ஏங்க பாவேகா, உண்மையாலுமே நீங்க தான் பாவேகா டீசென்டான கட்சி. இந்த தமிழ்நாட்டுல தாவேக்கான ஒரு கட்சி இருக்குது, அது தப்பா சொல்லிட்டு தாவேக்கான ஒரு கும்பல் இருக்குது. அந்த கும்பல்ல இருக்கிற அந்த தற்குறிகளை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம எழிலன் சார் சொல்லியிருக்கிறார். அதனால அந்த கும்பல்ல இருக்கிற ஆச்சரியக்குறி, கேள்விக்குறி, ஆஹ் அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச குறியெல்லாம் போட்டுக்கோங்க. இந்த கும்பல் ஒரு நாளும் சொன்னபடி கேட்டதே கிடையாது. நம்ம என்ன சொல்றோமோ அதுக்கு நேர ஆப்போசிட்டா தான் வேலையை பார்ப்பாங்க. அடடா, இம்புட்டு கண்டிஷனா, இவ்வளவு கண்டிஷன் போட்டது தப்பு அப்படின்னு தான் நான் முதல்ல யோசிச்சேன். ஆனா இவங்களுக்கு இத்தனை கண்டிஷன் போட்டே ஆகணும். அப்புறம் இன்னொரு கண்டிஷன் சேர்த்து போட்டுக்கோங்க ஐயா, பாவேக்கா வேற தவெக வேற கிடையாது, ரெண்டு பேத்துக்கும் ஒரே கொடிதாங்க. அட ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற அந்த ஆறு பேர் அதே ஆறு பேர் தாங்க. அதனால தவெக வேற பாவேக்கா வேறன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. எங்க தர்மபுரியில தவெக பண்ணது தெரியுமில்ல உங்களுக்கு. அதனால அந்த கூட்டத்துக்கு வர எல்லாத்துக்கும் இந்த நாயோட வாயில கடிக்காம இருக்கிறதுக்கு ஒரு கூடை போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மாஸ்க் போட்டு வர சொல்லுங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமுங்கய்யா, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா எங்க தமிழ்நாட்டை சேர்ந்த தவெக கட்சி இப்ப தர்மபுரியில ஒரு போராட்டத்தை ஒண்ணு பண்ணாங்க. அதாவது டாஸ்மாக் குடோனை முற்றுகையிடுற போராட்டம் பண்ணாங்க. அதுதாங்க ஒரு மதுபான கூடத்தை முற்றுகையிடுற போராட்டம் பண்ணாங்க. போராட்டம்னா என்னன்னு இவங்களுக்கு தெரியலீங்க. அந்த போராட்டத்துக்கு எல்லாரும் கட்டாயமா வரணும்னு சொல்லி இருந்திருப்பாரு. உடனே ஒருத்த கேட்டிருப்பான், விஜயோட கட் அவுட் வருதா அப்படின்னு. கட்டாயமா வருதுன்னு சொல்லியிருப்பாங்க. கட் அவுட்ட கொண்டு வந்து வச்ச உடனே கூட்டம் கண்ணா பின்னான்னு வந்துருச்சு. அதுல ஒரு தம்பிக்கு ஒரு ஆசை வந்திருக்கு. அதுதான் விபரீதமான ஆசை. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நடிச்சு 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 வாங்கின பேரை அவரோட தம்பி அத ஒரே தடவை கட்டிச்சு வாங்கிட்டு. அப்படி உண்மையாலுமே நீங்க எல்லாம் தற்குறி கிடையாதுங்க. எப்படி பேர் வாங்கணுங்கிற கேள்விய கிழிச்சு எரிஞ்சு ஒரே ஒரு கடியில பயங்கரமா பேர் வாங்கின ஆச்சரியக்குறி கேள்விக்குறியா ஆச்சரியக்குறியா மாத்துறதுக்கு நீங்க கடிச்ச கடி இருக்குல்ல, அதெல்லாம் சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்ல. இப்ப என்னன்னா இவர் எதுக்காக கடிச்சாருன்னு இவருக்கு தெரியல. அந்த சினிமால எல்லாம் கதாநாயகனோட தம்பிக ஆஹ் அந்த வில்லனோட கைய கடிச்சு வச்சுட்டு ஓடி போய் அங்க என்ன விஷயம் நடக்குதுங்கிறத சொல்ல போவா. அப்படி அப்படி ஓடி போய் சொன்னாதான் கதாநாயகன் வந்து காப்பாத்த முடியும் அப்படின்னு ஒரு சீனை வச்சிருப்பாங்க. இப்படி கடிக்கிற சீனை தம்பி பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். நடிக்கிறதை விட கடிக்கிறது ஈஸி, அப்ப கடிச்சே நல்ல பேர் வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டா. அப்படி தம்பி நினைச்சதையும் சாதிச்சுட்ட. அப்படி இப்படி கடிச்ச பேர் வாங்கின ஆச்சரியக்குறி கட்சியில தம்பியோட வாழ்க்கை கேள்விக்குறியாகும்னு நினைக்கிறீங்களா? எனக்கும் அப்படித்தாங்க தோணுது. ஏன்னா கட்சிக்காரங்க யாருமே அவனை காப்பாத்த போறது இல்ல. என்னன்னு போய் சொல்லுவாங்க, எங்க தொண்டர்களுடைய போராட்டம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். நாங்க தான் இப்படி ஒரு போராட்டத்தை பண்ண சொல்லி சொன்னோம் அப்படின்னு கட்சி சொல்லிட முடியுமா? அந்த கட்சிக்கு எதுங்க வக்கீலணி? அந்த கட்சியோட வக்கீலணியே பாஜக தானே. இப்ப பாஜக காரங்க போய் தம்பிய ஜாமீன்ல எடுத்து, அதாவது காவல்துறையினரை கடிச்சவரை ஜாமீன்ல எடுத்து அவரை திருப்பியும் பாஜக சேர்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜகக்கு இப்படி ஒரு ஆள் தேவைப்படுது. ஏங்க விஜய், இந்த போராட்ட முறைகள் எல்லாம் தான் நீங்க கத்து கொடுத்த போராட்ட முறைகளா? இவங்கள தற்குறின்னு சொன்னதுக்கு தான் லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னீங்களா? அப்புறம் இவங்கதான் உங்களோட கேள்விக்குறியா? இந்த கேள்விக்குறிதான் நாளைக்கு உங்களை ஆச்சரியக்குறியா மாத்த வேண்டிய ஆச்சரியக்குறியா? இதெல்லாம் சொன்னா புரியவே புரியாது உங்களுக்கு. உங்களுக்கு பாண்டிச்சேரியில போட்ட கண்டிஷன்ஸ் நூத்துக்கு நூறு சரி. என்ன இன்னும் வீடியோ தான் வரல, அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பயந்துட்டீங்களா சிஎம் சார்? இந்த கடிக்கே பயந்தா எப்படி? இன்னும் பயங்கர பயங்கர பயங்கரமான கடியெல்லாம் இருக்கும். சிஎம் அங்கிள், பாண்டிச்சேரிக்கு வந்தா பஸ் மேல நிக்காத, கையாட்டாத, காலாட்டாத. அப்புறம் ஐயாயிரம் பேர் தான் வரணும், ஐநூறு பேத்துக்கு பட்டி அடைச்சி ஆகணும், பட்டி பட்டியா எங்க தொண்டர்களை அடைக்கணும். ஏன் உங்களுக்கு இந்த பாவேக்காவை பார்த்தா அவ்வளவு பயமா? தமிழ்நாட்டுல போய் தவெகவை பத்தி கேட்டு பாருங்க, போய் தமிழ்நாட்டுல தவெகவை கேட்டு பாருங்க. போராட்டத்துக்கான வழிகளும் வேறு, முறைகளும் வேறு. எங்க வழி தனி கடி. யார வேணா எங்க வேணாலும் எப்படி வேணாலும் கடிப்போம். கேட்டா எங்களை ஜோம்பிஸ் கூட்டம்னு சொன்னீங்கல்ல, லாஜிக்கே இல்லைன்னு. இப்ப லாஜிக்கோட சொல்லுங்க. ஹம் தாவேக்காவை பார்த்து இப்ப எல்லாருமே பயந்து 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 போயிருக்கிறாங்க. அடுத்த மாசம் மலேசியால ஆடியோ லான்ச். ஹலோ மலேசியா போலீஸுகளே, நீங்க தமிழ்நாட்டோட தாவேக்காவை பார்த்திருக்கீங்க, பாண்டிச்சேரியோட பாவேக்காவை பார்த்திருப்பீங்க. இனி மலேசியாவோட மாவேக்காவை பார்க்க போறீங்க. இனி மலேசியா போலீஸ் என்னென்ன கண்டிஷன் போடுமோ, இவங்களாச்சும் ஐயாயிரம் பேத்துக்கு மேல உள்ள விட மாட்டேன்னு தான் சொன்னாங்க. அவங்க ஐநூறு பேத்துக்கு மேலேயே உள்ள விட முடியாதுன்னு சொல்லி போடுவாங்களே. இங்கேயாச்சும் கியூஆர் கோடு, அங்க கோடே கியூஆரா மாறிடுமே. இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்து எக்கானமிய டெவலப் பண்ணி புது புது திட்டமெல்லாம் வச்சிருக்கிறாங்க. எங்க பிளானே வேற. ஒத்த போராட்டத்தை உருப்படியா பண்ண தெரியல. இந்த லட்சணத்துல இவங்க எல்லாம் போய் தான் எக்கானமியா டெவலப் பண்ணி அதுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகும் விஜய். நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா? வர பத்தாம் தேதி காலையில பத்து மணிக்கு டி நகர் போனீங்கன்னா தியாகராயர் அரங்கம் ஒண்ணு இருக்கு. அங்க போனீங்கன்னா ஒன் ட்ரில்லியன் டாலர் கனவு அப்படிங்கிற புத்தகத்தை லான்ச் பண்ண போறாங்க. லான்ச் பண்றது யாருன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். எக்கானமின்னு சொல்லிட்டாலே tamilnadu மக்களுக்கு புரியும்படி சொல்லி கொடுக்கறது யாருன்னு நமக்கு நல்லா தெரியும். வேற யாரு, நம்ம ஜெயரஞ்சன் சார் தான், திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவர். அதுக்கப்புறம் நம்ம சுரேஷ் சம்பந்தம் சார், இந்த கடலூர் கிராமத்துல இருந்து அவரோட ஹிஸ்டரி எல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்களா, அவரு தான். அப்புறம் டேட்டாவா தேடி தேடி கொடுப்பார்ல ஒருத்தர், தேரடி, அதான் இந்திரகுமார். அவரு இத பத்தின ஒரு கருத்துரை பேச போறாரு. இத்தனை விஷயம் பேசினாலும் நம்மளுடைய வழிகாட்டின்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அதாவது யங்ஸ்டர்ஸ் ஜென்சி கிட்ஸினுடைய வழிகாட்டி, அதான் எங்களுடைய அடையாளம் ஒருத்தர் இருப்பார்ல. இதுக்கப்புறமும் அவங்களுக்கான அறிமுகம் தேவையில்லை. That's none other than எங்க மதிவதனி தோழர். எதை சொன்னாலும் எளிமையா சொல்றது, எல்லாத்தையும் கூட்டு காதுக்குள்ளேயே சொல்றது. இத்தனை பேரும் இருந்து இந்த விழாவை சிறப்பிக்க போறாங்க. எஸ், புத்தகத்தினுடைய ஆசிரியர் யாருன்னு சொன்னாம விட்டா அவங்களுக்கு கோவம் வந்துரும்ல. That's Thirugnanam sir, punagai ஆசிரியர், முன்னாள் சன் நியூஸினுடைய சேனல் ஹெட். ஆஹ் இன்விடேஷனை பாத்துக்கங்க. ஷார்ப்பா பத்து மணிக்கு உள்ள போய் உட்கார்ந்து அவங்க பேசுறதெல்லாம் உட்கார்ந்து கேளுங்க. தயவு செய்து உங்க ஆச்சரியக்குறி கூட்டத்தை கூட்டிட்டு போயிடாதீங்க. நீங்களே போய் ஒன் ட்ரில்லியன் டாலர் கனவுனா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அது உங்களுக்கே தெரியும், உங்களுக்கே தெரியும். இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. சும்மா வரவன் போறவன் எல்லாம் தலைவா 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 தலைவான்னு ஏத்தி விட்டுட்டு இருக்கிறா. ஆனா தலைவன் மண்டையில ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு. அதனால அங்க போய் உட்கார்ந்து சில விஷயங்களை கேட்டு வாங்கி அறிஞ்சு தெரிஞ்சுட்டு வாங்க. இதையும் நான் புன்னகையோட தான் சொல்றேன், மறக்காம மீட்டிங் அட்டன் பண்ணிருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.